அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம மஹாளயபட்சம் Day 3க்கு சூப்பரான ஒரு டிஃபன் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். முழு பச்சைப்பயிறு யூஸ் பண்ணிக்கோங்க. அதே சைஸ் டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா அரை டம்ளர் அளவுக்கு பச்சரிசி. இதுதான் ரேஷியோ. நீங்கள் ஒரு டம்ளர் பச்சைப்பயிறு எடுத்தீங்கன்னா அதே சைஸ் டம்ளரில் அரை டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு பச்சைப்பயிறு ஆட் பண்ணியாச்சு. ரெண்டையும் நம்ம ஒன்றாவே ஊற போட்டுக்கலாம். அதோட கூடவே நம்ம எடுத்து வச்ச பச்சரிசி அதையும் சேர்த்துடலாம். இப்போ இந்த ரெண்டையும் நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு இந்த மாதிரி தண்ணி விட்டுருவோம். மூடி வச்சுருங்க. 4 ஹவர்ஸ் கிட்ட இது ஊறட்டும். இப்போது கரெக்டாக 4 ஹவர்ஸ் ஆயாச்சு. பச்சை பயிறு அரிசி எல்லாமே எவ்வளோ அருமையாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மிக்சி ஜார் ரெடியாக வச்சுருக்கோம். அதில் ஊறினதை தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த ஊறின தண்ணியில் பார்த்திங்கன்னா அவ்வளோ சத்து இருக்கும். இதை வச்சே நம்ம இந்த மாவை அரைச்சி எடுத்துக்கலாம், வேஸ்ட்டு பண்ணாமல். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி உள்ளே ஆட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா மகாலயபட்சத்துக்குன்னு ஒரு ஃபோல்டர் போட்டிருக்கோம். மஹாளயபட்சம் பலகாரம் 2025ன்னு நம்ம ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் கிட்டத்தட்ட 3 டேஸாகவே விடாமல் நம்ம பலகாரம் ரெசிபீஸாக போட்டுட்ருக்கோம், டிஃபன் ரெசிபீஸ் மகாலயபட்சத்துக்கு. கண்டிப்பாக போய் எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த ப்ளேலிஸ்ட்டை போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஊறினதை உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பெரிய துண்டளவுக்கு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி இஞ்சி துருவல் சேர்த்துக்காச்சு. நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்றவாறு எடுத்துக்கிற அளவை பொறுத்து நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். எனக்கு 2 போதும். இப்போ இதில் ஊறின தண்ணியை சேர்த்து மாவை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைக்கணும். ரொம்ப நீருக்கு அரைக்க வேண்டாம். இதுதான் வந்து சரியான பதம். இந்த மாவை வந்து நம்ம ஊற வைக்கணும்லாம் இல்லை, நம்ம உடனே வந்து தோசை ரெடி பண்ணிடலாம். ஆனால் இந்த மாவு ஒரு சைடு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு சைட் டிஷ் மட்டும் இந்த தோசைக்கு ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம பெசரட்டு தோசை தான் பார்த்துட்ருக்கோம். அதுக்கு சைட் டிஷ்க்கு இன்றைக்கி நம்ம ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு வந்து கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பருப்பெல்லாம் லேசாக சவக்க வறுபட்டு வரட்டும். அது வரைக்கும் இதை கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், பருப்பெல்லாம் இந்த அளவுக்கு செவக்க வறுபட்டதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகா, நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த கொத்தமல்லியை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கொத்தமல்லி இந்த அளவுக்கு சுருண்டு வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த சட்னிக்கு நம்ம தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். உப்போடு சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதில் கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியை க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல் அதையும் ஆட் பண்ணிடலாம். தேங்காயோடு சேர்த்துட்டு வதக்கி விட்டுப்போம். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் சேர்த்து வதக்கினாலே போதும். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் சேர்த்து வதக்குனதும் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி இதை நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ கம்ப்ளீட்டாக கூலாயாச்சு. ஆறுனதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இப்போ இதை வந்து நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், கொத்தமல்லி சட்னியை நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே ஆல்ரெடி ஒரு கப்பில் பார்த்திங்கன்னா சட்னிக்கு தாளித்து ரெடியாக வச்சுருக்கோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலையை தாளித்து வச்சுருக்கோம். இப்போ அதில் நம்ம அரைச்ச சட்னியை வந்து சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து தாளித்ததோடு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம அந்த பெசரட்டு தோசைக்கேற்ற கொத்தமல்லி சட்னி சூப்பராக தயாராயாச்சு. இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். தோசை கல்லில் எண்ணெயெல்லாம் தடவி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம தோசை வாக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்து விட்டு நல்லா மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணிப்போம். இந்த பெசரட்டு தோசை இதே ரேஷியோவில் போட்டு பண்ணுங்கள். மொறு மொறுன்னு ரொம்பவே சூப்பராக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். சுற்றி நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சு பண்ணிங்கன்னா தோசை உள்ளே நல்லா வெந்து அருமையாக வரும். ரெடியாகட்டும். இப்போ ஒரு சைடு ரெடியாக இருக்கும். லேசாக நீங்கள் எடுத்தீங்கனாலே அழகாக திருப்ப வந்துடும் பாருங்கள். அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அடுத்த சைடும் ரெடியாகி வரட்டும். தோசை ரெடியாயாச்சு, எடுத்துடலாம். அப்படியே மடித்து சுட சுட சர்வ் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி எல்லா மாவுக்கும் நம்ம தோசையை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு தோசையும் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம், அதுவும் நல்லா வந்திருக்கு. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். மஹாளயபட்சம் பலகாரம் Day 3க்கு இன்றைக்கி நம்ம பச்சைப்பயிறு தோசை சைட் டிஷ்க்கு வந்து கொத்தமல்லி சட்னி தான் ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மஹாளயபட்ச Day 1 Day 2க்கும் வந்து நம்ம பலகாரம் ரெசிபி போட்டிருக்கோம். கண்டிப்பாக ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.